ராமலிங்க சாமியிலே புனிதவானே, புண்ணியவானே, ஞான தலைவனே, கேட்பதெல்லாம் தரும் தாயே, உன் திருவடியை பூசிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடு. ராமலிங்க சாமிகளே, இந்த பாவின்பால் கருணை காட்டு என்று சொன்னால் போதும். கடந்த காலத்தில் செய்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் உண்டு. இதை சொல்லுவதற்கு நாம தூண்ட வேண்டும். இப்போ எதுக்கு அந்த சங்கம்? இது மாதிரி இப்போ கடந்த காலத்தில் செல்லு பல ஜென்மத்தை செய்தால் நாங்கள் பாவம் செய்திருக்கலாம். ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ஓ மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, ஓ மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, ஓ மாணிக்கவாசகர் திருவடிகள், ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள். எதுக்கே இனி பாவம் செய்யாதிருக்கலாம். நாமத்தை சொல்றவன் நிச்சயம் பாவம் செய்ய மாட்டான். அவன் எவ்வளவு பெரிய மூர்க்கனா இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்பத்தில் வந்து குடும்பத்தை யாராவது குடும்பத்தை யார் ஒருவராவது ஞானிகள் திருவடியை பற்றினால் அது குடும்பத்துக்கு ஆபத்தே இல்லை. அது ஒன்று அசைக்க முடியாத குடும்பத்தை பார்த்தால் நலிவது போன்று இருக்கும், சரிவது போன்று தெரியும். தக்க சமயத்தை ஆசான் உதவி செய்ய ஆரம்பிச்சிருவான். நம்ம பிள்ளைகள் ஏதோ அறியாமை காரணமாக பாவம் செய்திருக்கு, இந்த நேரத்தில் நம்ம கை கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஞானிகள் நாமத்தை சொல்ற குடும்பத்துக்கு எந்த வகையிலும் திரும்ப இருக்காது. அது சொல்ல செய்யறதுக்காக நாங்கள் நம்ம சொல்லணும். இந்த சன்மார்க்க சங்கம் ஞானிகள் பெருமையை பேசி அவர் திருவடியை பட்ட செய்யணும். இப்போ கடவுள் உண்டு, கடவுள் எல்லாம் வல்ல கடவுள் தான் மனிதனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் தான் மனிதனாக வந்திருக்கிறான். கடவுள் வேறு, மனிதன் வேறு இல்லை. நாம் எல்லாம் கடவுள், நாம் எல்லாம் சிவன் தான். ஆக நம்ம எல்லாம் சிவத்தின் கூட இருக்கிறோம். பாவத்தின் கூட நம்ம பாவம் செய்வது காரணமாக நிலை தாழ்ந்து இருக்கிறோம். ஆக அன்பர்கள் எல்லாம் அல்லவன் சொன்னது போல துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டி எல்லாம் தரும். முதல் பாடல். ஒரு நல்ல துணை இருக்கியா, பண்புள்ள மகன், பண்புள்ள மக்கள், சிறந்த அறிவாளி, சிறந்த தய சிந்தை உள்ளவன், சிறந்த கல்வியாளன். அவன் துணை இருந்தால் நல்ல சில ஆக்கம் உண்டாகும். தக்க மீது உதவி செய்வான், ஒரு வியாபாரத்துக்கு துணை செய்வான், ஏதோ அவர் வீடு கட்டவோ வியாபாரம் செய்வோ திருமணத்துக்கோ துணை இருப்பான். துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டி எல்லாம் தரும். நல்ல தூய்மையான வினை இருந்தால் எல்லாமே தரும். தூய வினைக்கு என்ன வேண்டும்? சிறப்பறிவு வேண்டும். ஒருத்த நல்ல செய்கிறான், புண்ணியவான், நல்லவன். அப்பா இவன் பல பேர்த்த வயிற்று அடிச்சு பொருள் சேர்த்தவனாச்சே, ஏ அப்படி போக மாட்டார் அவரு, தான் உண்டு வேலை உண்டு, அவர் சம்பாதிச்சா நீதி இருக்கியா, நல்ல மனுஷன் அப்படின்னு நல்ல மனுஷன்னு பலர் சொன்னாவே அவன் நல்லவன். சான்றோர் துணை இருந்தா வினைதான் நல்ல வினை. ஒருத்தர் நல்ல துணை வைத்தால் நல்ல சில ஆக்கம் தரும். செய்யக்கூடிய செயல் உயர்ந்த நல்ல செயலாக இருந்தா எல்லாமே நன்மை தரும்.